நெகேமியா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் வாசிங்க.
தாவீதும் ஆசாப்பும் இருந்த பூர்வ நாட்களில்
ம் தாவீதும் ஆசாப்பும் இருந்ததான அவர்களுடைய காலங்கள்ல, அவர்களுடைய நாட்கள்ல துதி எவ்வளவு முக்கியம், ஸ்தோத்திரம் எவ்வளவு முக்கியம், தேவனை துதித்து மகிமைப்படுத்த எவ்வளவு முக்கியங்கிற அறிஞ்சதுனால அந்த துதி பாடல்களை எழுதுவதற்காக, அந்த துதி ஸ்தோத்திரங்களை பாடுவதற்காக ஆட்களையே நியமிக்கிறாங்க. எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. நமக்கு என்ன, ரெண்டு பாட்டு இல்லை மூணு பாட்டு கூட பாடுனாலே முறுமுறுப்போம். ஆனா அதுல ஸ்தோத்திரம் இருக்கு, துதி இருக்கு, மகிமைப்படுத்துவோம். நமக்கு எத்தனை மணிக்கூர் கிடைச்சாலும் ஆண்டவரே அதை தாரோம், ஆண்டவரே இதை செய்யும், ஆண்டவரே அப்படி பண்ணும், ஆண்டவரே இப்படி வாரோம், இதான் நம்ம ஜெபம். ம்
தாவீதும் ஆசாப்பும் இருந்த பூர்வ நாட்களில் பாடகரின் தலைவரும் வைக்கப்பட்டு தேவனுக்கு துதியும் தோத்திரங்களும் செ- செலுத்துகிற சங்கீதங்கள் திட்டம் பண்ணப்பட்டிருந்தது.
பாருங்க. அப்போ அதுக்குன்னே நேரத்தை ஒதுக்குனாரு, பணத்தை செலவு பண்ணாரு, ஆட்களை அமர்த்தினாரு, காரியங்களை செய்தார். ஏன்னா தேவன் துதிகளின் மத்தியிலே வாசமா இருக்கிற தேவன். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்று அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர்.
ம் பாருங்க, துதிகளின் மத்தியிலே வாசமா இருக்கிற தேவன் அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நமக்கு அது தெரியவே செய்யாது. அப்படியே வந்து இருப்போம், அப்படியே எழும்பி போவோம். ஒரு ஆசீர்வாதம் நமக்குள்ள இருக்க, அவர் நம் நடுவில் இருக்கிறார். ம்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்.
ம் ம்
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ். இப்ப நம்மளை பார்த்து தேவன் சந்தோஷப்படுவாரா? ஏன் ஜெபம் பண்ணும் போது எனக்கு எனக்குன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கும். சரி, இந்த ஸ்தோத்திரம் துதி சொல்ல கூட இதுலயாவது உயிரோட சொல்றோமா? இல்ல. அப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாரா? அந்த துதி பாட்டுகள் அதுலயே சந்தோஷப்படுவோமா? அந்த நேரம் தான் எழுப்பி போவோம். அது என்ன, நான் பாடி என்னத்தை காண்றது தெரியாது. ம்
உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ம் ம்
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பெயரில் கம்பீரமாய் களி கூறுவார் இருக்கு. தாவீதை குறிச்சு தேவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் தெரியுமா? ஏன்னா அந்த துதிக்கு, அந்த ஸ்தோத்திரத்துக்கு அவர் அவ்வளவாய் செலவிட்டார். அவர் பேரு சந்தோஷப்படுவார், அவரை குறித்து களி கூறுவார். நம்மளை குறித்து ஆண்டவர் களி கூறுவாரா? நம்மளை குறித்து தேவன் சந்தோஷப்படுவாரா? அது நீங்க உங்களை தான் கேட்கணும். இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம் வாசிங்க.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருக்கிறது.
ம் ம்
நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது.
ம்
என் பாட்டினால் அவரை துதிப்பேன்.
திரும்ப வாசிங்க. இங்க என்ன சொல்றாரு? நான் தேவனை துதிப்பேன், நான் அவரை பாடுவேன், நான் அவரை மகிமைப்படுத்துவேன். காரணம் என்ன? ம்
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார்.
அவர் என் பலனும். ஏன் எழும்பி நடக்க என்ன வேணும் தெரியுமா? பலம் வேணும். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? வயசானவங்களுக்கு தெரியும் பலன்னா என்ன. நமக்கு வாலிய பிராயங்களுக்கு அது தெரியாது. ஆனா எழும்பி நடக்க செய்யக்கூடிய காரியங்களை செய்ய இதுக்கெல்லாம் பலன் வேணும். கர்த்தர் என் பலன். அவர், நான் ஒரு பலனை அனுபவிக்கிறேனே, நான் ஒரு சுகத்தை அனுபவிக்கிறேனே, நான் ஒரு ஆரோக்கியத்தை அனுபவிக்கிறேனே, இது எல்லாமே அவருடையது. கர்த்தர் என் பலனும்
என் கேடகமாயிருக்கிறார்.
அவர் என்னை பாதுகாக்கிறார். அதாவது மனுஷராகிய நம்ம ஆண்டவர் தான் பாதுகாக்கணும். சிலருக்கு வாழ்க்கையை பாருங்க, நல்லா இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று கண்ணில் விழுது, அந்த கண்ணே கெட்டு போகுது. நல்லா போயிட்டு இருக்காங்க, திடீர்னு விழுறாங்க, கால் முறிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. அவர் நமக்கு கேடகமா இருக்கிறாரு பாருங்க. எனக்கு நோய் வரல, எனக்கு வியாதி வரல, எனக்கு கஷ்டங்கள் எல்லாம் பாதுகாக்கிறார். அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார், அதனால துதிக்கிறேன்னு சொல்றார். ம்,
என் இருதயம் அவரை நம்பியிருக்கிறது.
எப்படி அந்த இருதயம் அவரை நம்பி இருக்கு. என் இருதயம் என்ன நம்பி இல்லை. ஏய், உனக்கு ஒன்றும் ஆகாது, இப்ப நல்ல உறுதியாக தான் இருக்க, நீ ராஜா தான், உனக்கு ஒன்றும் ஆகாது. இல்லை, நான் மண்ணு, நான் களிமண்ணு, ஒரு நாள்ல ஒரு நாள் என் வாழ்க்கை முடியதான் செய்யும். என் இருதயம் என் அந்தஸ்தை நம்பி இருக்காது, என் அதிகாரத்தை நம்பி இருக்காது, என் ராஜபாரியத்தை நம்பி இருக்காது, என்னை சூழ்ந்திருக்கதான திரளான சேனைகளை நம்பி இருக்காது. என் இருதயம் என் தேவனையே நம்பி இருக்கும்.
நான் சகாயம் பெற்றேன்,
அதனால தான் சகாயம் பெற முடியுது. சகாயம் பெற்றதுனால என்ன செய்றாரு? தேவனை துதிக்கிறாரு. ம்.
ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது.
ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது,
என் பாட்டினால் அவரை துதிப்பேன்.
என் பாட்டினால் அவரை துதிப்பேன். அதுக்கு முந்தின வசனம் ஆறாவது வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார்.
எதுக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரா? என் ஜெபத்தை கேட்டார். நான் யாரு? ராஜாவா? நான் யாரு? ராஜாதி ராஜாவா? நான் யாரு? தேவனா? இல்லை, நான் எதான் உடையனா இருந்தால் நான் ஒரு மண்ணு. என் ஜெபத்தையும் கேட்டு ஆண்டவர் எனக்கு இரக்கம் செய்கிறாருன்னு சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றார்.